நகரம் கிராமம் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைத்து பகுதியிலும் வளர்ச்சியை மேம்படுத்துவதே திராவிட மாடல் அரசின் நோக்கம். தமிழ்நாடு முழுவதும் 10 மண்டல திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் MK Stalin அறிவிப்பு. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களில் மேலும் 100 இந்தியர்கள் நாடு கடத்தப்படுகின்றனர். இன்று அல்லது நாளை அம்ரிஸ்டர் விமான நிலையத்தை அமெரிக்க விமானம் வந்தடையும் என தகவல். விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஓராண்டை கடந்து நீடிக்கும் விவசாயிகள் போராட்டம். விவசாய சங்கங்களுடன் ஒன்றிய அரசு இன்று பேச்சுவார்த்தை. திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவிற்கே வழிகாட்டியாக திகழ்கிறது. கல்வியில் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாகவும் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin பெருமிதம். சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதாவிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நகைகள் மற்றும் ஆவணங்களை தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்க தடையில்லை. உச்சநீதிமன்றம் உத்தரவு. 27 கிலோ நகைகள் மற்றும் 1562 ஏக்கர் நில ஆவணங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைப்பு. சென்னை சென்ட்ரல் கோபுர கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் MK Stalin. 350 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 4 அடித்தளங்கள், தரைத்தளம் மற்றும் 27 அடுக்குமாடியுடன் கோபுர கட்டடம் அமைகிறது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் சென்னையில் பேரணி நடத்த அனுமதி வழங்க முடியாது. திருப்பரங்குன்றத்திற்கும் சென்னைக்கும் என்ன தொடர்பு? தேவையில்லாமல் பிரச்சனையை உருவாக்க வேண்டாம் என பாரத் இந்து முன்னணி அமைப்புக்கு உயர்நீதிமன்றம் கண்டனம். பொது அமைதி, மத நல்லிணக்கத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும் எந்த போராட்டத்திற்கும் அனுமதி வழங்கக்கூடாது. சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. கருத்து சுதந்திரத்தை நாட்டின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாட்டிற்கு ஊறு விளைவிக்கும் வகையில் தவறாக பயன்படுத்த முடியாது என்றும் திட்டவட்டம். சென்னை கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடியை சீரமைக்க நடவடிக்கை. 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒப்பந்த புள்ளி கோரியது சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம். முதல் முறையாக கணினியில் +2 தேர்வு எழுதும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி மாணவர். தமிழ்நாடு அரசின் சிறந்த முன்முயற்சிக்கு நன்றி தெரிவிப்பு. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் பயங்கர குண்டுவெடிப்பு. 11 பேர் சம்பவ இடத்திலேயே பலி, 6 பேர் படுகாயங்களுடன் மீட்பு. பெரும் எதிர்பார்ப்புகள் மத்தியில் இன்று தொடங்குகிறது மூன்றாவது மகளிர் பிரீமியர் லீக் தொடர். முதலாவது போட்டியில் பெங்களூரு குஜராத் அணிகள் பலப்பரீட்சை.